பாவம் உள்ளார மறைந்திருக்கிறது. கஷ்டத்தை, துன்பத்தை, வியாதியை, பிரச்சனை அது என்ன செய்கிறது? வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பாவம் அவர்களை விட்டு நீங்கும்படியாக அவர்கள் ஒரு ஆட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆட்டை என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுல அவங்க பேரை சூட்டணும். அந்த பழைய ஏற்பாட்டிலே தேவன் ஏற்படுத்தின பாவ மன்னிப்புக்கான வழிகள் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். என்ன வழிகள்? ஒண்ணு சொல்லுங்க. உடன்படிக்கை பெட்டியில ரத்தம் என்ன செய்யப்பட வேண்டும்? உங்களுடைய ரத்தம் தெளிக்க, ஆட்டுக்குட்டி ரத்தம் உங்க சார்பாய் தெளிக்கப்பட வேண்டும். ரெண்டு, பலிபீடத்திலே வந்து என்ன செய்யப்பட வேண்டும்? உங்களுடைய ரத்தம் தெளிக்கப்பட வேண்டும். மூன்று, வீட்டின் நிலைகளில் என்ன செய்யப்பட வேண்டும்? ஆட்டுக்குட்டியின் ரத்தம் என்ன செய்யப்பட வேண்டும்? பூசப்பட வேண்டும். நான்கு, நான்கு கொம்புகளிலும் என்ன செய்யப்பட வேண்டும்? இப்படி நான்கு இடத்திலேயே ரத்தம் தெளிக்கப்பட்டாதான் அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக, நம்முடைய பாவங்கள் நம்மளை விட்டு நீங்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மேலேயே தெளிக்கப்படுகிறது. உங்க மேல யாருடைய ரத்தம் தெரியுமா தெளிக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் உங்கள் மேல தெளிக்கப்பட்டிருக்கிறது. நிலைகளிலே தெளிக்கப்பட்ட ரத்தமே ஒரு வீட்டுல இருக்கிற ஜனங்களை பாதுகாக்கும் என்று சொன்னால், ஆண்டவரே பலிபீடத்தின் மேல இருக்கிற ரத்தமே உங்களை சுத்திகரிக்கும் என்று சொன்னால், ஆண்டவரே உடன்படிக்கை பெட்டி மேல இருக்கிற ரத்தமே உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்யும் என்று சொன்னால், நிச்சயமா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரத்தம் உங்கள் மேல தெளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமாய் உண்டு. அல்லேலூயா. எந்த ஆபத்தும் உங்களை அணுக முடியாது, எந்த கஷ்டமும் துன்பமும் உங்களை அணுக முடியாது. அந்த காலத்துல பார்க்கும் பொழுது ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் என்ன செய்யப்படும்? மேல தெளிக்கப்படும். ஒவ்வொரு இடத்துலயும் தெளிக்கப்படும், நான்கு இடத்துல தெளிக்கப்படும். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் மேல தெளிக்கப்படல, என் மேல ஊற்றப்படல. ஆனால் எப்படி நான் நம்புவது? எப்படி நான் அதை விசுவாசிப்பது? என் மேல ரத்தம் வடிந்தவளே, சகப்பா எதுவும் வரலையே. இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள், அநேக சபைகள் சகப்பாய் வடிந்து வந்துச்சு, நான் பார்த்தேன், சகப்பாய் எனக்கு என் மேல ஊத்துனுச்சு பார்த்தேன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் அதற்கு ஆதாரம் அல்ல. ஆனால் தேவனுடைய ரத்தம் உங்கள் மேல வழிந்து வருகிறதுக்கு ஒரே ஒரு தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசித்தால் போதுமானது. என் மேல இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் இருக்கிறது என்று நான் விசுவாசித்தாலே போதுமானதா? அந்த அளவுக்கு நூறத்தனையான தேவனுடைய ரத்தம் உன்மேல இருப்பதாக பரலோகம் அங்கீகரிக்கிறது. ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அல்லேலூயா. என் மேல ரத்தம் தெளிக்க வேண்டிய தேவையில்லை, ஊற்றப்பட வேண்டிய தேவையில்லை. என் இயேசுவின் ரத்தம் என் மேல இருக்கிறது, என் மேல தெளிக்கப்பட்டிருக்கிறது என்று நீ விசுவாசித்தாலே போதும். நிச்சயமாகவே பரலோகம் நூறத்தனையான சதவீதம் என்ன செய்கிறது? அது அங்கீகரிக்கிறது. அல்லேலூயா.
நேரடியாய் தெளிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை விட விசுவாசத்தினால் தெளிக்கப்பட்ட ரத்தத்துக்கு 1000 மடங்கு பவர் அதிகம். அல்லேலூயா. விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கும். எந்த ரத்தமும் தெளிக்காது, ஜெயிக்காது. ஆனால் விசுவாசம் ஜெயிக்கும். நீங்கள் விசுவாசத்தினால் பிறந்தவர்கள். புரியுதா இல்லையா? வேதத்துல ஆதாரம் இருந்தால் நம்பணும். இல்லைன்னா எவ்வளவு பேரு தேவ தூதர்களே வந்தாலும் என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? நம்ப கூடாது. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் போதுமானது, தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென். அல்லேலூயா. உங்க மேல ரத்தம் இருக்குதா இல்லையா? வாயை திறந்து சொல்லுங்க, இருக்குது. அல்லேலூயா. அது ஊற்றப்பட்டு இருந்துச்சுன்னா 50% கூட மார்க் கிடையாது. ஆனால் விசுவாசத்துல இருந்தால் 1000 மடங்கு மார்க் உண்டு. உங்களுக்கு ஊற்றப்படணுமா, விசுவாசத்துல இருக்கணுமா? ஏன்னா ஊற்றப்பட்டு விட்டா நீ போய் குளிக்கும் போது போயிடும். புரியுதுங்களா இல்லைங்களா? ஆனா விசுவாசத்துல இருந்தா எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அது நிலைத்து நிற்கும். அல்லேலூயா. அதனால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு தடவை உங்க மேல ஊற்றுவதற்காக அவர் வரல, ஒரே ஒரு தடவை ஊற்றுவதற்காக, அது சதா காலங்களில் ரத்தம் உங்கள் மேல இருப்பதற்காக அவர் ஊற்றப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் என் மேல ஊற்றப்பட வேண்டிய தேவையில்லை, ஒவ்வொரு தடவையும் ஊற்றப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரே தடவை ஊற்றப்பட்டால் போதுமானது. எப்பொழுதுமே என் சரீரத்தில் அவருடைய ரத்தம் இருப்பதற்கு எனக்கு விசுவாசம் ஒன்றே போதுமானது. அல்லேலூயா. அப்போ எப்பொழுதும் உங்க மேல ரத்தம் ஊற்றணும்னா எப்படி ஊற்றப்பட வேண்டும்? விசுவாசத்துல ஊற்றப்பட வேண்டும். விசுவாசத்துல ஊற்றப்பட்டாதான் அது இரவிலும் சரி, பகலிலும் சரி, வெயில் காலத்திலும் சரி, மழை காலத்து எல்லா சூழ்நிலையிலையும் அந்த ரத்தம் உங்கள் மேல நிலைத்திருக்கும். ஆனா நேரடியாய் ஊத்தப்பட்டு விட்டுச்சுன்னா அந்த ரத்தம் நிலைத்திருக்குமா சொல்லுங்க? நிலைச்சு இருக்காது. அதனால்தான் கர்த்தர் அவர் என்றென்றைக்கு உங்களோடு அந்த ரத்தம் நிலைத்திருக்கும்படியாக அவர் எதை தெரிந்து கொண்டிருக்கிறாராம்? விசுவாசத்தை தெரிந்து கொண்டிருக்கிறான். அப்ப விசுவாசத்துலதான் நீங்கள் என்ன இருக்கிறீங்க? தேவனுடைய ரத்தம் யார் மேல இருக்கிறது? என் மேல இருக்கிறது. விசுவாசத்துல இருக்கிறதை காத்துக்கொள்ள வேண்டும். எந்த மனுஷனும் உன் விசுவாசத்தை எடுக்க முயற்சி செய்வான். எப்படிப்பட்ட மனுஷன் எடுக்க முயற்சி செய்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எங்களுடைய என் மேல இருக்கிற இயேசுவின் ரத்தம் அது விசுவாசத்துல உண்டாயிருக்கிறது, ஒருவனும் எடுக்க முடியாது. ஆமென். எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் தேவனுடைய ரத்தம் உங்கள் மேல பூசப்பட்டிருக்கிறது. ஆமென். பிசாசு உங்களை கண்டு என்ன செய்ய முடியாது?
ஒன்று செய்ய முடியாது. அவன் நடுங்கிறவனாய் இருக்கிறான், பயப்படுகிறவனாய் இருக்கிறான். தேவனுடைய ரத்தம் உன் மேல இருந்தா ஒரு நாள் தோல்வி போலதான் தெரியும். ஒரு நாள் நீ தோற்று போகக்கூடிய ஆள் கிடையாது. அது வெற்றியின் ரத்தம். அது அல்லேலூயா. தேவனுடைய ரத்தம் என்று சொன்னால் அதுக்கு பேர் என்னது? வெற்றியின் அடையாளம். அது ஜெயத்தின் அடையாளம். அது நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும் அடையாளம். அது அது முத்திரை. அது அல்லேலூயா. இந்த உலகத்திலே உனக்கு எல்லா இடத்திலையும் வெற்றி உண்டு என்பதற்கு அடையாளமாதான் உன் மேல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்து அந்த ஜெயத்தை உனக்கு இயேசுவின் ரத்தமாக அவர் சொந்தமாக்கி இருக்கிறார். அதனால அவர் ரத்தம் உன் மேல இருக்கிறபடினால உனக்கு தோல்வி போல தெரியலாம், அது இழப்பு போல தெரியலாம், கைவிட்ட மாதிரி தெரியலாம். ஆனா நிச்சயமாய் சொல்லுகிறேன், அதை விட நீ எதிர்பார்த்ததை விட நூறுத்தனையான பலன் உனக்கு வரப்போகிறது, வெற்றி உனக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. என் தேவனை நம்பி இருக்கிறவர்கள், தேவனை விசுவாசித்தவர்கள் ஒரு நாள் தோற்று போனது கிடையாது. ஏன்னா உன்னுடைய கிரிகையில பலவீனங்கள் இருக்கலாம், உன்னுடைய சிந்தையில பலவீனங்கள் இருக்கலாம், உன்னுடைய செயலில பலவீனங்கள் இருக்கலாம், பார்வையில குறைபாடு இருக்கலாம், வார்த்தையில குறைபாடு இருக்கலாம். ஆனால் உன் மேல ஊற்றப்பட்ட இயேசுவின் ரத்தத்துல ஒரு குறைபாடும் கிடையாது. அந்த ரத்தமானது மட்டுமே உனக்கு ஜெயத்தை உண்டாக்கும். அந்த ரத்தம் தான் உனக்கு வெற்றியை உண்டாக்கும். அல்லேலூயா. எந்த ரத்தத்தினால நான் ஜெயம் பெற போகிறேன்? அவ்வளவுதாங்க. என்னுடைய அறிவினால, என் புத்தியினால, என் பொருளாதாரத்தினால அல்ல, இயேசுவின் ரத்தம் என் மேல தெளிக்கப்பட்டிருக்கிறது, அதனால எனக்கு வெற்றி உண்டு. அல்லேலூயா. ஆனா பிசாசு சொல்லுவான், சாத்தான் சொல்லுவான், மனுஷன் சொல்லுவான், உன்னுடைய அறிவுல குறைவு இருக்கிறது, உன்னுடைய பேச்சுல குறைவு இருக்குது, உன்னுடைய பார்வையில குறைவு இருக்கிறது, உன்னுடைய செயல்ல குறைவு இருக்கிறது என்று அவன் சொல்லி உன் விசுவாசத்தை விட்டு விலக்க பார்ப்பான். ஆனால் நீ எதை விட்டு விலகவே கூடாது. மனிதன் பலத்தினால் அல்ல, கிரிகையினால் அல்ல, அவனுடைய கிரிகையினால் அவன் ஆசீர்வதிக்கப்படுவதல்ல, விசுவாசத்தினால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அப்ப நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய பலவீனம் குறைவுள்ளதுதான், என்னுடைய அறிவு குறைவுள்ளதுதான், ஆனா என் மேல இயேசுவின் ரத்தம் ஒரு நாள் குறைவுள்ளது கிடையாது. அது பூரணமானது, ஜெயமுள்ளது. ஆமென். எது